கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனை வரும்போது மூன்றாவது நபர் வந்து தலையீடு இருக்கக்கூடாது. உண்மையாலுமே இந்த வீடியோ வந்து முழுசாக கேளுங்க, அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். ஒரு வேளை நான் சொல்கிறது தவறாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் இருக்குது, அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள வாக்குவாதம் இருக்கும். அது அந்த சண்டை வந்து அப்பப்போ வரும், அப்பப்போ போகும், அது தானாகவே மறைஞ்சிரும்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சம் அவங்க ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எட்டு நாள் வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க இல்லையா? ஒன்பதாவது நாள் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. சாட மாடியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து பழைய மாதிரியே வந்து பழக ஆரம்பிச்சிருவாங்க. ஃபோன் பண்ணி அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக்கி லாஸ்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் எங்கே வந்துட்டு என்னமோ பெரிய ஒரு பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக வந்து ஒரு இவங்க வந்து தலையீடு வரும். அங்கே தான் வந்து செக் வைக்கிறாங்க அவங்களே. யார்? கணவர் வந்து அங்கே வந்து பார்க்குறாங்க. அப்போ உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பெண்ணினோட தாயார்கள் வந்து தலையீடு இருக்கவே இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அவங்க வந்து பெண்ணோட அம்மா கிட்ட வந்து பேசாமல் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்னை வந்து கேள்வி கேட்கலாம். உண்மையாலுமே அவங்க பண்ணுறதுனால தான் வீட்டில் வந்து பல குடும்பங்கள் வந்து டைவர்ஸுக்கு போகிறதும் பல குடும்பங்கள் வந்து பிரியறதுக்கும் காரணமே வந்து இந்த பெண்ணின் வீட்டினால தான். இந்த பிரச்சனை வருவதுக்கு காரணமே முழுக்க முழுக்க இந்த பெண்ணின் உறவின உறவினர்களால் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை வந்து அவங்க வீட்டில் ஒரு வேளை நாலு பேர் மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை வச்சு லாஸ்ட்டில் அவங்க வந்து இங்கே வந்து சண்டை போட்டு லாஸ்ட்டில் இவன் அங்கே சண்டை போய் லாஸ்ட்டில் அந்த குடும்பம் என்ன ஆகும் அப்படின்னாக்க, எந்த ஒரு ஆணும் சரிதான், நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, எந்த ஒரு ஆணும் இன்னொரு நபர்களுக்கு பயந்துக்கிட்டு பணிந்தோ கண்டிப்பாக கணவன் வந்து ஒரு நாளும் போகிறதுக்கு வாய்ப்பு மிக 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 கம்மி தான். ஏன்னா அவங்கவுங்களுக்கும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஒன்றும் இல்லாத பிரச்சனை நீங்கள் வந்து நான் பொண்ணுக்கு சப்போர்ட்டாக போகிறேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை வந்து பிரிச்சிடாதீங்க. முடிஞ்சதுன்னா உங்களால் முடியும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த பொண்ணை வீ கூப்பிட்டு சண்டை போடுங்க, இல்லை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சண்டை போடுங்க. இது ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீங்கள் வந்து சண்டை போட்டீங்க அப்படின்னா, பேசுனீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நியாயம் உண்டு. ஒரு பக்கமாக நீங்கள் வந்து மருமகனையோ அந்த மாதிரி வந்து பேசுனீங்க அப்படின்னா இது முற்றிலும் அந்த குடும்பத்தை வந்து நீங்களே கெடுக்கிற மாதிரி ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து உங்களை அறிஞ்சு தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறீங்களா அப்படின்னு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. உண்மையாலுமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா விலகி நிற்கிறது நல்லது. விலகி நிற்க அவங்களே சொன்னாலும் சரிதான், பையன் பக்கம் சப்போர்ட்டாக பேசிட்டு நாலு வார்த்தை பேசிட்டு விட்டுருங்க. இல்லை அப்படின்னா நான் கேட்டுக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளை வந்து கடத்திக்கிட்டே போங்க. இல்லை நீங்கள் வந்து பொண்ணுக்கு சப்போர்ட்டாக கேட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போய் தயவு செஞ்சு அந்த பொண்ணு வாழ்க்கையை வந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிடாதீங்க. இது என் மேலே உங்களுக்கு கோவமாக கூட இருக்கலாம், ஆனால் நடைமுறையில் நீங்கள் எந்த டைவர்ஸ் கேஸ் அனைத்துமே நீங்கள் வந்து எடுத்து பாருங்களேன். இந்த மாதிரி மூன்றாவது வீட்டு த மூன்றாவது வீட்டினுடைய தலை தலையீடு காரணமாக தான் நிறையா விஷயங்கள் வந்து பிரச்சனை வர்றதுக்கு காரணமே மூன்றாவது தலையீடு தான்.